உடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தாள். அர்ஜுன் சக்கரவர்த்தி இங்கு அதே மாலுக்கு விஷாலியுடன் வந்திருந்தான். இரண்டு பெற்றோர்களின் தொடர் வற்புறுத்தலால் வேறு வழியில்லாமல் அவளை அழைத்து கொண்டு வந்திருந்தான். வேண்டா வெறுப்பாக வந்தவன் மனதில் ஓடியது ஒன்றே ஒன்றுதான். சைந்தவியிடம் பேசும்போது இருக்கும் குதூகலமும் உற்சாகமும் ஆசையும் இவளிடம் இல்லை என்று நன்கு புரிந்து கொண்டான். விஷாலி அவனுடன் வெளியே வந்ததினால் சந்தோஷமாக குதூகலமாக பேசிக் கொண்டிருந்தாள் அர்ஜுனிடம். தான் ஆர்வமாக பேச அவன் அமைதியாக வருவதை அறிந்து அவன் பார்வை ஒரு இடத்தில் நிலைத்திருப்பதைத் தொடர்ந்து அவளும் அவன் பார்வை சென்ற திசையை திரும்பி அங்கு பார்த்தாள். ஏன் அர்ஜுன் சக்கரவர்த்தி தன்னிடம் ஆர்வம் காட்டவில்லை என்று இப்பொழுது புரிந்தது. பல்லை கடித்தாள் விஷாலி. இவ்வளவு மேக்கப் போட்டும் அவளின் அழகிற்கு ஈடாக முடியவில்லையே என்று ஆதங்கமும் அவளிடம் இருந்தது. சைந்தவியின் அந்த அழகும் இவளுக்கு பொறாமையை ஏற்படுத்தியது. அர்ஜுன் சக்கரவர்த்தியிடம் வேண்டுமென்றே, அது உங்கள் பிஏ தானே, உங்களிடம் பொய் சொல்லிவிட்டு இங்கு வந்து லவ்வருடன் கூத்தடிக்கிறாள் பாருங்கள் என்று அர்ஜுனிடம் வேண்டுமென்றே ஏற்றிவிட்டாள். இருடி இருக்கு உனக்கு, என்னை எப்படி பேசினாய் என்று மனதில் கருவிக்கொண்டாள். இவன் முகம் இறுகியது, கை முஷ்டி இறுகியது. கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியவில்லை அர்ஜுனால். இப்பொழுதே அவளிடம் சென்று அவளை தரதரவென்று இழுத்துச் சென்று விடலாம் என்று தோன்றியது. கோபம் ஆத்திரம் கட்டுக்கடங்காமல் பெருகியது. இப்பொழுது அங்கு சென்று அவளை கன்னம் கன்னமாக அறையலாமா என்று ஆத்திரம் வந்தது. எவ்வளவு தைரியம் இருந்தால் வேறொரு ஆண்மகனை தொட அனுமதித்திருப்பாள். அவன் பார்க்கும்போது குமரன் சைந்தவியின் விரல்களை பற்றியிருந்தான். இவளுக்கு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அத்தியாயத்தை முழுவதும் கேட்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.